பிரியமானவர்களே, பெருமை என்னும் சாத்தான் நம் இருதயத்தில் உட்புகுந்தால் தாழ்மை என்னும் இயேசுநாதர் நம்மை விட்டு ஓடி போவார். ஒருவேளை அழகு, ஆஸ்தி, படிப்பு, வேலை, பேச்சு திறமை, நடன திறமை, பாடும் திறமை எல்லாவற்றிலும் நாம் உயர்ந்திருக்கலாம். ஆனால் நாம் எப்பொழுதும் நம்முடைய கர்த்தருக்கு முன்பாக நம்மை மேன்மையாக எண்ணக்கூடாது. ஆம், தாழ்மை என்பது ஒரு அலங்கரிக்கப்பட்ட குணம். நான் என் திறமையினால் தான் பேசுகிறேன், பாடுகிறேன், ஆடுகிறேன் என்ற கர்வம் நமக்குள்ளே ஒருபோதும் வரக்கூடாது. இந்த வீடு, கார், ஆஸ்திகள், பங்களா எல்லாம் என்னுடைய கைப்பலன், என்னுடைய சாமர்த்தியம் என்ற ஆணவமும் நமக்குள்ளே வரக்கூடாது. நாம் ஒன்றுமே இல்லை, இவையெல்லாம் என் கர்த்தரால் கிடைத்த ஆசீர்வாதம் என்ற தாழ்மையின் எண்ணம் நமக்குள்ளே இருக்க வேண்டும். உபாகமம் 8ஆம் அதிகாரம் அதன் 18ஆம் வசனத்தை பார்க்கும்போது, உன் தேவனாகிய கர்த்தரை நினைப்பாயாக, அவரே உனக்கு ஐஸ்வர்யத்தை சம்பாதிப்பதற்கான பலனை கொடுக்கிறவர் என்று வேதம் சொல்லுகிறது. ஒருவேளை நம்முடைய வாழ்வில் எல்லாவற்றிலும் நாம் திருப்தி அடைந்தவர்களாய் இருக்கலாம். ஆனால் ஒரு சிறு வியாதியானது நம்மை தாக்குகிறது என்றால் நம்முடைய வாழ்வே நிலைகுலைந்து விடும். நாம் அத்தனை நாள் சம்பாதித்து வைத்ததான எல்லா செல்வங்களும் நம்மை விட்டு போய்விடும். ஆம், நாம் என்னதான் திறமை உள்ளவர்களாய் இருந்தாலும் அவர் நம்மோடு இல்லை என்றால் எல்லாம் ஒரு நிமிடத்தில் நம்மை விட்டு தட்டி பறிக்கப்படும். ஆகவே நாம் எட்டாத உயரத்திற்கு சென்றாலும் தாழ்மை இருந்தால்தான் அது நிலை நிற்கும். தாழ்மைக்கு எடுத்துக்காட்டு தான் நம் இயேசுநாதர். உலகத்திற்கே அதிபதியான ஒரு ராஜா பிறந்தது மாட்டுத் தொழுவம். சிலுவையில் மரண பரியந்தம் வரை தன்னைத்தானே தன் பிதாவின் சித்தத்திற்கு ஒப்பு கொடுத்து தாழ்த்தினார். இன்று நாம் வேலை செய்கிற இடத்திலே ஒருவேளை உயர்ந்த பொறுப்பில் இருக்கலாம். அதற்காக நம் கீழே வேலை செய்பவர்கள் ஒன்றும் தாழ்வானவர்கள் அல்ல. அவர்களை நடத்த வேண்டிய விதத்தில் நாம் நடத்த வேண்டும். உயர் பொறுப்பில் இருந்தாலும் தாழ்மை தேவை. தாழ்மையின் ரூபமான நம் இயேசு கிறிஸ்து சீடர்களின் கால்களை கழுவினவர். இன்று அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை நம்மால் செய்ய முடியுமா? நிச்சயமாய் முடியாது. யோவான் ஸ்நானனுடைய வார்த்தையை பார்த்து இவன் கிறிஸ்துவா என்று அனைவரும் அங்கிருந்தவர்கள் கேட்கிறார்கள். யோவான் 3ஆம் அதிகாரம் அதன் 30 பார்க்கும்போது, அவர் பெருகவும் நான் சிறுகவும் வேண்டும் என்று தன்னைத்தானே அந்த இடத்திலே அவன் இயேசுநாதரை உயர்த்தி தன்னைத்தான் தாழ்த்துகிறான். ஆம், தன்னைத்தானே தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான், தன்னைத்தானே உயர்த்துகிறவன் தாழ்த்தப்படுவான் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனவர்களை தேவன் எதிர்த்து நின்று தாழ்மையானவர்களை அவர் உயர்த்துகிறார் என்று. ஆகவே பிரியமானவர்களை, நாம் வாழ்வில் எந்த நிலைக்குள் சென்றாலும் பெருமை என்னும் பேய் நமக்குள்ளே வரக்கூடாது. அகந்தை என்னும் பிசாசை நம்மிடமிருந்து துரத்த வேண்டும். நேபுகாத் நேச்சாரின் பெருமை அவனை முறியடித்தது போல நம்முடைய பெருமையும் நம்மை குழியில் தள்ளும். ஆகவே தாழ்மையாய் இருப்போம். தேவன் நம்மை உயர்த்தி கொண்டே இருப்பார். ஆமேன்.